ஓம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியரே போற்றி. Deepan Astro dot com ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். ஒவ்வொரு மாதமும் நம்ம மாத பலனாக நம்ம வந்து பொது பலனாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக. அந்த வகையில் மார்ச் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க சனி பகவானோட ஆதிக்கம் அதிகமாக நிறைந்த ஒரு ராசி மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வகையில் அதில் இருக்க அன்பர்களோட குண அதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அதிகமாக பொன் பொருள் வேட்கை உள்ளது. அதாவது எப்படின்னா, உழைப்பு இல்லாமல் ஒரு வருமானத்தை எடுக்கிறது எப்படி அப்படின்னு யோசிக்கிறது அப்படின்னா மகர ராசி அன்பர்கள் அதிகமாக யோசிப்பாங்க. இன்னொன்று, மனிதர்களை கையாள தெரிந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் உறவுகளை கையாள தெரிந்தவர்கள், எதையுமே பொருளாதாரமாக பார்க்கக்கூடியவர்கள். எப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா யாரை சந்தித்தாலும் ஆதாய நோக்கத்தோட பார்க்கக்கூடிய அன்பர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம மகர ராசி அன்பர்கள் தான். ஆமாம், ஆதாயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எல்லாத்துலேயும் ஆதாய நோக்கத்தோடவே இவங்களோட கண்ணோட்டமே அந்த அந்த வகையிலேயே இருக்கும். இது வந்து பொதுவான ஒரு மகர ராசி அன்பர்களோட குணாதிசயங்களில் ஒன்று. இப்போ மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது விஷயம், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு, அதாவது சொத்து சேர்க்கிறது அப்படிங்கிறதும் வருமானத்தை தேடுறது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனத்தை எடுத்துக்குவாங்க. எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை அடுத்த நிலைக்கு பொருளாதாரத்தில் உயர்த்துறது அப்படிங்கிறது, உயர்த்துறதுக்கு என்ன தேவையோ அது சார்ந்த கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலைகளை, உழைப்பை, அது சார்ந்த விஷயத்திலேயே கண்ணோட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய நண்பர்கள் நம்ம வந்து மகர ராசி அன்பர்கள். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா யாரையும் பெருசாக பகச்சிக்க மாட்டாங்க. பேச்சு பேச்சு சாதுரியம் இருக்கும். யாருக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட நிறை குறைகளை ரொம்ப ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இவங்கள்ட்ட ரொம்ப அதிகமாகவே உண்டு. இப்போ இந்த மார்ச் மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கார். ரெண்டாம் இடத்துல ராசி அதிபதி ரெண்டில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா வருமானம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. கடந்த வருடங்களில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சுத்தமாக வருமானத்தாக்க ரொம்ப வருமானத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்களில் மகர ராசி அன்பர்களும் ஒருத்தங்க.
ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. மன ரீதியாக பாதிக்கப்பட்டாங்க, குடும்ப ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க, அடுத்து உறவுகளில் ஏற்பட்ட சங்கடங்கள், அது மட்டும் இல்லாமல் அவமானங்கள் அப்படின்னு சொல்லி பொருளாதாரத்தில் ரொம்ப அவமானங்களை சந்தித்தது அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசி அன்பர்களும் ஒருத்தவங்க தான். இன்னமும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் சில வருடங்கள் போன வருடங்களில் ஏற்பட்ட பிரிவுகள் கூட இன்றும் சரியாகாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பும் சில பேரோட ஜாதக ஒரிஜினல் சாதக அமைப்பு, அதாவது பிறப்பு ஜாதகத்தில் அமைப்பின்படி இருக்குது அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு பெரும் பாதிப்பை சந்தித்தவங்க. இப்போ எப்படி இருக்குது தற்போதைய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது சனி பகவான ராசி அதிபதியே தேடி கொடுக்குறார். எந்த காலகட்டத்தில் யாரால இவருக்கு பாதிப்பு ஏற்பட்டதோ அவங்களே அதை சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில் இப்போ இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையோட இந்த ராசியில் இப்போ இருக்கிறாங்க. செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை என்ன பண்ணும் அப்படின்னா பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தன்னை விட்டு போன செல்வங்கள் மீண்டும் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தன்னை விட்டு போன இரத்த உறவுகள் பார்த்தீங்கன்னாக்க திரும்ப வந்து சேர்ந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குடும்பம் பலப்படும், அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் பலப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்தெந்த விஷயத்துக்காக உங்களை விட்டு எதெல்லாம் விலகி போணுச்சோ அதெல்லாம் திரும்ப ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசிக்கு இந்த காலகட்டம் தான். இந்த மார்ச் மாதத்தில் அந்த நிகழ்வுகள் அனைத்துமே படிப்படியாக நடக்கும். அடுத்து இரண்டாம் இடத்துல இருக்க சனி பகவான் பார்த்தீங்கன்னா சூரியன் பிளஸ் புதனோட சேர்ந்து இருக்கிறார். பாக்கிய அதிபதி கூட சேர்ந்து, அதாவது ஒன்பதாம் அதிபதி கூட சேர்ந்து சனி பகவான் சூரியனும் இருக்காங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் மூன்றாம் இடத்துல எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் முயற்சிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க முயற்சிகள் எடுக்கிற முயற்சிகள்லாம் கொஞ்சம் தடைபடுறது மாதிரியே இருக்கும். ஆனால் தடை தாமதத்தோடு அது வெற்றியை தான் தரும். ஆரம்பத்தில் எடுக்கிற முயற்சிகள் பார்த்தீங்கன்னா சிறு சிறு தடைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் அந்த முயற்சிகளை தொடர்ந்து எடுத்தீங்கன்னா அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அது தொழில் முயற்சி, வருமான முயற்சிகளாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல வெற்றிகளை உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அடுத்து வீடு கட்டணும், வண்டிகள் வாங்கணும், பல விஷயங்களை இடத்தை சரி பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சரி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும். மூன்றாம் இடத்து ராகு அப்படிங்கிறது உங்களை உட்கார விட மாட்டார். பல முயற்சிகளை பல தொழில்களை செய்ய வைக்கக்கூடியவர். அவர் வந்து உங்களுக்கான முயற்சிகளை அதிகப்படுத்தி தான் தருவார். முயற்சிகள் எடுக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல்வாதிகள் தொடர்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். விஐபி அப்படின்னு சொல்லக்கூடிய பிஸ்னஸ் செய்கிறவங்களோட தொடர்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அடுத்து எட்டாம் அதிபதி பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டில் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது என்ன மாதிரி அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் குடும்ப உறவுகளில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாக்குவாதங்கள், அதாவது தந்தை வழி உறவுகள் மூலமாக சிறு வாக்குவாதங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதை நீங்கள் சரி செஞ்சுக்கிறது, அதுக்கு அது உரிய நேரத்தில் அதை சரி செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லணும். உறவுகளில் ரொம்ப கவனமாக பேசணும், கையாளணும் அப்படிங்கிற விஷயமும் இருக்குது அப்படின்னே சொல்லணும். மற்றபடி மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியை பொறுத்த வகையில் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. பத்தாம் அதிபதி பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னா பத்தில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு. அதாவது இடம் விட்டு இடம் நகர்றது, அதாவது மூமெண்டபிள் பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணுறதுனால பயணத்தால் லாபம் உண்டு அப்படிங்கிற அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. வெளிநாடு வெளியூர் சிறப்பாக போகலாம், நல்ல வெற்றி இருக்குது. தாய் வழி உறவுகள் மூலமாக இவங்களுக்கு ஆதாயம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, வண்டி வாகனங்கள் மூலமாக வருமானம் ஈட்டுறவங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக இது ஒரு நல்ல காலகட்டமாகவே இருக்குது. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இவங்க வந்து அடிக்கடி பெருமாள் கோவில் சென்று வழிபடுறது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். புதன்கிழமைகளில் பெருமாள் கோயிலும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் ஆலயத்துக்கு சென்று வர்றது ரொம்ப நல்லது. அதுவும் துர்க்கை அம்மனை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும், நல்ல செல்வத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் அது இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அமைப்புகள் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு தான். அதாவது உங்களோட இளைய சகோதர உறவுகள்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதன் மூலமான உங்களுக்கு வெற்றிகளும் அவங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆதாயம் தரக்கூடிய வழிகளை வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காமிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அந்த வகையில் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும். இதில் இன்னமும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மூலம், பூராடம், உத்திராடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து தனுசு ராசிக்கு பார்த்துட்டோம். இப்போ உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம் இருக்குது. உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம். இப்போ உத்திராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வரக்கூடிய வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. அரசு அனுகூலங்கள் உண்டு, அரசாங்கம் சார்ந்த அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டு. தந்தை வழி உறவுகளில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அடுத்து திருவோண நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் தொழில் நல்ல வருமானம் தரும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் நேர்த்தியாக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்பு, நல்ல வருமானமும் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மட்டும் இல்லாமல் குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க நண்பர்கள் ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல் இளைய சகோதரர்களோட நட்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது, ஸோ அருமையாக இருக்குது. அவங்க மூலமாக நல்ல வருமான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் இளைய சகோதரருக்கு திருமணம் செய்ய வச்சக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. அந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு வருது அப்படின்னே சொல்லணும். அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குது. அதாவது உறவுகள் பலப்படும். இளைய சகோதர சகோதரிகளின் உறவுகள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் உங்களோட சேர்ந்து அந்த உறவுகளை வந்து பலப்படுத்திக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இப்போ மகர ராசியை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து ஒரு ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னே தான் சொல்லணும்.